நமஸ்காரம். முருகாச்சரணம். தினம் ஒரு திருப்புகழ் வரிசையிலே இன்று நாம் காண இருப்பது குன்றுதோராடல். இந்த தலத்திலே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதாக பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளை என்று முருகனை வழுத்தி பல பாடல்களிலே அருணகிரிநாதர் பாடியிருக்கின்றார். அந்த வகையிலே இன்று அதிரும் கடல் பணிந்து என்று ஆரம்பிக்கக்கூடிய திருப்புகழ் வீர கழல்களை அணிந்த அவனுடைய அந்த பாதத்திலே தன்னை அடிமையாக்கி கொண்டு தான் வழியடிமை என்பதாகவும் கூறி அந்த நிலையிலிருந்து மேம்பட்டு அவனுடைய அடியவனாக நிலைக்கின்ற வகையிலே முருகனை பிரார்த்தனை செய்து உள்ள கோவிலிலே அவன் கிருபையினால் வாசம் புரிந்து தன்னுடைய துன்பங்களையும் எண்ணில்லாத சந்தேகங்களையும் சங்கடங்களையும் களைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். பிற்பகுதியிலே சிவபெருமான் உமையம்மையார் ஆகியோருடைய குழந்தையாக முருகனை கூறி பதி எங்கிலும் இருந்து விளையாடி என்று எல்லா தலங்களிலும் வீற்றிருக்கும் தெய்வம் முருகன் என்றுதான் கூறி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே என்பதாக இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். இந்த பாடல் முருகன் உள்ளத்திலே உறைந்து அடியார்களுடைய அந்த வினையெல்லாம் களைய வேண்டும் என்பதாக நாமும் சேர்ந்து பிரார்த்தனை செய்து கொள்வோம். In deference to the wishes of many devotees who have been requesting for a gist of the song in English also, from today onwards, a small version will be given in English also. In this Kundrudoradal Thirupugazh, Saint Arunagiri declares himself as the irredeemable servitude in the total service of Muruga, requesting him to come and reside in his heart of hearts so that all his barriers, obstacles are getting demolished once and for all. In the later half, Saint Arunagiri praises Muruga as the beloved son of Lord Parameshwara and Ambal Parvati Devi, and goes on to say that Lord Muruga himself resides in the entire world, whichever may be the temple, whichever may be the mountain, or whichever may be the rock, that is his abode. In this way, Saint Arunagiri concludes and offers us his blessings also. ராகம் சண்முகப்பிரியா, தொடர்ந்து விருத்தம் பாடல்.
காவிக் கமலக்கடலுடன் சேர்த்தனை காத்தருளாய். காவிக் கமலக்கடலுடன் சேர்த்தனை காத்தருளாய். தூவிக் குலமயில் வாகனனே, தூவிக் குலமயில் வாகனனே, தூவிக் குலமயில் வாகனனே, துணை ஏதுமின்றி தாவிப்படர கொழு கொம்பில தனி கொடி போல் தாவிப்படர ஓர் துணையேதுமின்றி தாவி தாவி படர கொழு கொம்பு இல்ல தனி கொடி போல் கொடி போல் தனி கொடி போல் பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றது. பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே பதைக்கின்றதே. அதிரும் கழல் பணிந்துள் அடியேனுள், அதிரும் கழல் பணிந்துள் அடியேனுள், அதிரும் கழல் பணிந்துள் அடியேனுள், அதிரும் கழல் பணிந்துள் அடியேனுள் அபயம் புகுவதென்று நிலை உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடசங்கைகள் கலங்க அருள்வாயே இடசங்கைகள் கலங்க அருள்வாயே இடசங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடோ எதிரங்கொருவரின்றி நடமாடோ எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதி எங்கிலோ இருந்து ஆ ஆ ஆ ஆ பதி எங்கிலோ இருந்து விளையாடி பதி எங்கிலோ இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடசங்கைகள் கலங்க அருள்வாயே இடசங்கைகள் கலங்க அருள்வாயே. பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே அபயம் அபயம். பல குன்றிலாடும் குமரனுக்கு அரஹரோஹர.